வணக்கம் நண்பர்களே. முடிந்த எண்ணங்களை தவிர்ப்பது எப்படி என்று பார்ப்போமா? நம்முடைய மனது மிகவும் சக்தி வாய்ந்த கருவி. அதை நாம் சிறந்த முறையில் பயன்படுத்த வேண்டும். ஒரு நமக்கு உதாரணமாக ஒரு கத்தி கிடைத்தது என்றால் அந்த கத்தியை கொண்டு நாம் பழங்களையும் வெட்டி நம்முடைய பசியை ஆற்றிக்கொள்ள வேண்டும் கொள்ளலாம். அந்த கத்தியை பயன்படுத்தி நாம் பிறரை உயிரையும் போக்கலாம். நம்முடைய கையில்தான் உள்ளது. நம்முடைய மனதை நம்முடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வைத்து கொள்ள வேண்டும். அதற்கு நாம் யோகா, தியானம் போன்ற வகுப்புகளில் சென்று தினந்தோறும் பயிற்சி செய்து நம்முடைய மனதை சக்தியை வீண் செய்யாமல் நல்ல நிலைமையில் பயன்படுத்தி கொள்வதால் பல சிகரங்களை எளிதில் நாம் அடைய முடியும். நீங்களும் உங்களுடைய எண்ணங்களை சிறப்பாக வைத்து கொள்ளுங்கள். நேர்மையாகவும் பொறுமையாகவும் செயல்களை செய்யுங்கள். கண்டிப்பாக அந்த வானமே உங்களுக்கு வசப்படும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.